வணக்கம் சக்திகளா நான் உங்கள் அம்மா பேசுகிறேன் தித்திக்கும் மாலை பொழுதில் அம்பாளுக்கு பூஜை திபார்த்தனையுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது பூஜை முடிந்து தியானித்து அம்பாளுக்கு படைத்த பிரசாதத்தை குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது இவ் பூஜையை கண்டுகளில் அம்பாளின் அருளை பெற வேண்டுகிறேன் she mama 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 baal khinchi the sir sir baal mori khinchi the kali bolayach ate ayo ayo ya de kon me ne mama ikay